ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன பூக்கள் பூத்து இருக்கு, சாமந்தி பூ நிறைய பூத்ததுனால அதையும் நான் கட்டிங் பண்ண வந்திருக்கேங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நான் இதை பாருங்க, இது மாதிரி பூத்து இருக்குது இல்லைங்களா, பெருசு பெருசா. மழை நீர் அதிகமாக பட்டுட்டு எங்களது மழை 2 நாளாக தொடர்ந்து கண்டினியூ பெஞ்சிட்டு இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த செடிங்களே எவ்வளோ எவ்வளோ துளிகள் இருக்கு பார்த்தீங்களா. நம்ம பூத்தது கஷ்டப்பட்டு வளர்த்த செடியில இருக்கிற பூக்கள் அழுகிட போகுதுன்னு சொல்லிட்டு நான் கட்டிங் பண்றேங்க. இங்க பாருங்க, இது பாருங்க, சூப்பரா இருக்கு. இருங்க, நான் மொத்தமா ஒரு 10 பூக்களை பறிச்சுட்டு உங்களுக்கு மொத்தமா காட்டுறேன். அதோட அழகை ரசிக்கலாம் நம்ம, சூப்பரா இருக்கும். எனக்கு இது பிடிக்கலன்னு இருந்தேன், ஆனா இப்ப பூத்து இருக்கிறத பார்த்தா ரொம்ப அழகா இருக்குங்க. அப்புறம் வந்து நான் நர்சரி போயிட்டு இதே சாமந்தியில வந்து நாட்டு சாமந்தியில ஆரஞ்சு கலரும் ஒயிட் கலரும் வாங்கணும்னு இருக்கிறாங்க. அதை வாங்கணும்னா உங்களுக்கு அதையும் காட்டுறேங்க. இதை பறிச்சுட்ட பிறகு செடியில வந்து அழகு இருக்காது. அதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, ஏற்கனவே உங்களுக்கு இதுல காமிச்சிருப்பேன் ஒரு வீடியோல. இப்போ நம்மளது இவ்வளவு பூத்து இருக்கு. இப்போ வந்து இதுல நம்ம சேல் வீடியோ போட போறோங்க, போட்டு இருக்கோங்க. அதுல வந்து பார்த்துட்டு சிலர் வந்து கேக்குறாங்க இந்த செடியை. நானும் அவங்களுக்கு வேரோடவும் தருவேன், அப்படியே இதுல ஸ்டெம்மும் கட் பண்ணி தருவேன். மொட்டுக்கள் இருக்கிறதுனால ஸ்டெம்மு வச்சா வருமா வராதான்னு எனக்கு தெரியல. நான் நிறைய நட்டு வச்சிருக்கேன். அதுக்கு உதாரணம் இதோ பாருங்க, இதோ பறிக்கிறப்ப உடஞ்சிடுச்சு. இதை நான் பூக்களோட தான் நட்டு வச்சிருக்கேன். ஓரளவுக்கு பிக்கப் ஆகி பூக்களும் வந்திருக்கு. இதுல நீங்க வந்து நிழல்லையே வைங்க, கண்டிப்பா இது வளர்ந்துடுங்க. பூக்களை கட் பண்ணிருக்கோங்களே, இதோட பஞ்சு பாருங்க, அப்படியே செண்டு மாதிரி இருக்கு இல்லைங்களா. நம்ம பொக்கே கொடுப்போம், கொஞ்சம் நீட்டா கட் பண்ணா பொக்கே மாதிரியே காமிக்கலாம். இது நான் பூ கட்டுறதுக்காக கட் பண்ணியிருக்கேன், ஆகையினால இது மாதிரி இருக்கு. இப்போ இவ்வளோ பறிச்சோம் நம்மளுக்கு, இதை பாருங்க எவ்வளோ இருக்கு. இன்னும் நான் நிறைய பறிக்க வேண்டியது இருக்கு. இங்க பாருங்க, இது பறிச்சுது, இது வந்து செடியிலே இருக்கிறது. எவ்வளோ அழகா இல்லைங்களா பாக்குறதுக்கு, செம்மையா இருக்கு பாருங்களேன். நானு அனுபவிக்கிற சந்தோஷத்தை நீங்களும் அடையணுன்றதுக்காக தான் நான் இதை வேரோடவும் கட்டிங்கோடும் தரணும்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்குங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக வாங்கிக்க. இப்போ வந்து மழை சீசன் மாதிரி சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. இந்த கிளைமேட்ல நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லாவே பூக்குங்க, பிக்கப் ஆகிடுங்க. டோன்ட் வரிங்க. அப்புறம் நான் எல்லா பூக்களையும் கட் பண்ணிட்டு உங்களுக்கு மொத்தமாகவும் நான் காட்டுறேங்க. இப்போ இதை நான் பறிச்சுட்டேன் இல்லைங்களா, 1 2, அதுக்கப்புறம் வாங்க இன்னும் ஒன்று.
இருக்குதுன்னா நிறைய தான் எல்லாத்தையும் பறிச்சிடலாம்.
இதே பறிக்கவா? அதுதான் ஒன்று, நீ வெயிட் பண்ணாத போயிட போற. மழை தூறல் விழுதுல்ல, செல்போன்ல எதுனா ஆயிட போகுது அப்படின்னு ஒரு பயம், ஆகியனால தான். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா. இதை கட்டி வச்சோம்னா நான் எங்க விநாயகருக்கு போட்டுட்டு காட்டுறேங்க. எங்க வீட்டில் இருக்கிற அம்மாக்கு, எங்க அப்பாக்கு, எல்லா சாமிக்கும் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
நம்மளுக்கு சும்மா ஒரு கொத்து தான் இருந்தது, இது அழிஞ்சிச்சுன்னு நினச்சேங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு பிக்கப் ஆகி நம்மளுக்கு வந்துடுச்சு. எனக்கு சந்தோஷம்தான். ஐயோ இந்த பூச்செடி அழிஞ்சிச்சு, நல்லா இல்லைன்னு சொல்லவே கோவம் வந்து போயிச்சோ என்னவோ அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சுங்க. அப்புறம் பார்த்தா தான் சூப்பராக இருக்குது. அடடா நம்மளும் வளர்த்துட்டுமே அப்படின்னு. நான் எந்த எருவும் போடுறது கிடையாதுங்க. சிலர் வந்து இதை போடு அதை போடுன்றாங்க. எனக்கு எரு வாங்குற அளவில் டைம் கிடையாது. வீட்டை விட்டு நான் வெளியில போகாததுனால தான். கிட்ட தான் இருக்கு. இங்கே பாருங்க, இதுல எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே டிசம்பர் செடியும் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா வீடியோல. அதுக்கு நம்மளுக்கு கட்டிங் தேவையில்லை. எவ்வளோ இல்லை, அழகா இருக்கு. கடையில விற்கிற பூ கூட இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு கிடைக்காது. ஏய் ஜாலி ஜாலி ஜாலி. அம்மாக்கு இங்கே பாரு, தூரல் விழுந்துட்டே இருக்கு. தெரியல உங்களுக்குன்னு நினைக்கிறேன். தெரியுதா தூரல் அம்மாக்கு? இது வந்து இந்த டிசம்பர் வந்து பூக்களுக்குள்ள தண்ணி கோத்துச்சு பாருங்க, எப்படி நல்லாவே இல்லை. அதனால இதை நான் பறிக்கலைங்க. இங்க பாருங்க, அப்படியே தண்ணி கோத்துட்டு இருக்குது. அப்படியே வாங்க, மஞ்சள் கனகாம்பரமும் பறிக்கிறேன். கீழே சேரு, இதுலயும் தண்ணி இருக்கு. நான் மஞ்சள் கனகாம்பரமும் கேட்டிங்கன்னா தரலான்னு இருக்கேன். சிலர் வந்து ரொம்ப அதிகமாக பிடுங்குற மாதிரி இருக்குங்க. எனக்கு இல்லாமல் போயிட போகுதுன்ற ஒரு பயத்திலே நான் கொடுக்கல. வேணும்னா ஒரு ஸ்டெம் ஒன்றா வைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ கேட்டிருக்காங்க ஒரு அம்மா, ஏற்கனவே கேட்டவங்களுக்கு அனுப்பி விட்டுட்டேன் நான். மஞ்சள் கனகாம்பரம், முள்ளு கனகாம்பரம் சீடு, பிளான்ட்டு கூட இருந்தால் தரேன். அதாவது இருக்குது, பெருசாக இருக்குது. அது முள் அதிகமாக இருக்கிறதுனால மயிலாடுதுறையில் ஒரு அம்மாவுக்கு அனுப்பிட்டேன். அதையே எனக்கு கையில் முள் குத்திக்கிச்சிங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒன்றே ஒன்று அனுப்பிச்சிட்டிங்க, இன்னும் ஒன்று அனுப்பிச்சிருக்கலாம் இல்லைங்க அப்படின்னாங்க. அனுப்பியிருக்கலாம், ஆனால் கவர் வந்து இருக்கட்டும், கிழிஞ்சி போதுங்க, முள் குத்தி கிழிஞ்சிடுது. ஆகையினால நான் சின்ன கன்றை அனுப்புகிறேன், முள் கம்மியாக இருக்கிறதா பார்த்து. வேணுன்றவங்களுக்கு சீடு வந்து கட் பண்ணி நிறைய அனுப்புகிறேங்க. அப்புறம் இங்கே பாருங்க, இதுவும் பறிச்சாச்சு. இதோ முள்ளு கனகாம்பரம் இதோ இருக்கு பாருங்க. இதோ இது மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதுல இருக்கிறது இதுதான் சீடு. இங்க பாருங்க, இதுல எவ்வளவு முள் இருக்கு. இந்த சீடு அப்படியே முளைஞ்சிரும். இதை அப்படியே நான் கட் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பா சென்ட் பண்ணிடுவேன். இப்ப கேட்டிருக்காங்க ஒரு சப்ஸ்கிரைபர், அவங்களுக்கு அனுப்பி விட்டுருவேன். டியூஸ்டே, இப்போ வந்து சண்டே மண்டே லீவ் இல்லைங்களா, டியூஸ்டே தான் அனுப்ப முடியும். இந்த முள்ளு கனகாம்பரம் செடியும் நம்ம வீட்டில் அழகுதான். எவ்வளோ சீடு இருக்கு பாருங்க. நான் கொத்து கொத்தா கட் பண்ணி ஒரு 2-3 ஸ்டெம் வச்சாவே போதும். அதில் இதெல்லாம் சீடு தான். இதோ இருக்கு பாருப்பா, தொல்ல, இதெல்லாம் சீடு தான் ஃபுல்லாக. இதோ பாருங்க, இது ஃபுல்லாக சீடு தான். அப்புறமா அது பேர் என்னது, சங்குப்பூ. ஆ எது இதுவா? இதுல என்ன இருக்கு? இதுல எதுவும் கிடையாது. அப்புறம் தக்காளி ஒரு செடி பாருங்களேன், ஐயோ சூப்பரா வந்திருக்குங்க.
நான் காயே பார்க்கல, இவ்வளோ காய் இப்போதான் வந்திருக்கு. இதை நான் கட்டி வச்சிருக்கேன். இந்த கம்பி நட்டு மண்ணு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மிளகாய் விதைகள் வந்து நான் மிளகாய் அரைக்கிறதுக்காக வாங்கினேன் இல்லைங்களா, அதை படைச்சிட்டு மீதி இந்த விதையை இதில் கொட்டினேன். இது பாருங்க எவ்வளோ அழகாக முளைஞ்சிட்டு இருக்கு பாருங்களேன், சூப்பராக. இதை பிடுங்கி நான் அதர் பாட்டில் நட்டேன்னா செம்ம காய் காய்க்குங்க. இங்கே பாருங்க, இதோ பாருங்க, இதோ தான் முள்ளு கனகாம்பரம், இதோ இல்லை சீடு இதுதான். இங்கே பாருங்க, இதோ இது முத்திச்சுன்னா கண்டிப்பா முத்தி தான் இருக்கு. இது வெடிச்சு வெடிச்சு நிறைய செடி உருவாக்குறது தான் நான் உங்ககிட்ட அந்த பாட்டில் காமிச்சது. உங்களுக்கு இதுல இருக்கிற கட்டிங்லாம் சூப்பரா அனுப்பி விட்றேங்க. அப்படியே அப்படியே கட் பண்ணி நீங்களும் ஒரே பாட்டில் விதைச்சு பாருங்க, அது சூப்பரா முளைஞ்சிருக்கும். அப்புறம் இங்கே பாருங்க, நான் சொன்னேன்னு ஏற்கனவே இதுல வந்து இப்போ எனக்கு முக்கியமான செடி 1000 ருபீஸ் செலவு பண்ணி வாங்கினேன். இதை கட் பண்ணி விட்டதுனால கொஞ்சம் உள்ள போயிடுச்சு. இதோட வீரியம் அதிகமாயிட்டு இது வெளியில வந்துச்சு. இதுல நிறைய கலர் கலரா முளைக்குது பாருங்க. பாருங்க லைட்டு, இது வந்து டார்க் nithiyakalayani, இது வந்து பிங்க் கலரு. இதுல ஃபுல்லுமே இதோ இதுல ஒரு கலர் இதோ ஒன்று இருக்கு பாருங்க. இது சூப்பரா இருக்கு பாருங்க. இது டார்க் மெரூன் மாதிரி சென்டர் ரெட்டா இருக்கு பாருங்க. இது ஒரு flower. இதுல வந்து 1 2 3 4 5 கலர்ஸ் இருக்கு நம்ம தோட்டத்துல. இங்கேயும் பாருங்க, இது ஃபுல்லுமே dark pink colour, light pink colour, இது மாதிரி மெரூன் கலரு, இது ஒரு வித்தியாசமான கலர். இது நிறைய இருக்கு இல்லைங்களா. இதெல்லாம் நிறைய சீடு இனிமே தான் வரும். மழைனால சீடு வர்றது ஸ்டாப் ஆயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பூக்கள் பறிக்கிற வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. இதுல இருக்கிற சீடையும் நானும் இதை பாருங்க, அதோ இதை தான் சொன்னேங்க. இது மாதிரி வந்துடும். நம்ம பார்த்துக்கப்பா. இது இதோ இது மாதிரி வந்துடுச்சுன்னா நம்ம உதிரத்துக்கு முன்னாடி நம்ம பறிச்சிடணும். இதை போட்டோம்னா செம்மையா முளைக்கும். நான் இதை வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு இப்போ போட மாட்டேன். இதெல்லாம் பிடுங்கிட்ட பிறகு தாங்க போடுவேன். இதில் இருக்கிற சீடெல்லாம் எடுத்துட்ட பிறகு. அப்புறம் வேற என்ன, அவ்வளோதான். இந்த பூக்கள் பறிக்கிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தேங்க்யூங்க. வாசனை அப்படியே செம்ம வாசனைங்க சாமந்தி.
சாமந்தியே இப்போ கட்டி உங்களுக்கு காமிச்சிருக்கேங்க. இதை பாருங்கள், இது ஒரு முழங்கிட்ட வந்திருக்கு. இந்த பூக்கள் கட்டினது உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றிங்க.